இந்திய காலநிலை எவ்வாறு வரையறுக்கப்படுகிறது? ஆன்சர் அயன மண்டல பருவக்காற்று காலநிலை. இந்தியாவில் எத்தனை பருவ காலங்கள் உள்ளன? ஆன்சர் நான்கு. தென்மேற்கு பருவக்காற்று தொடங்குவதற்கு முன் வட இந்தியாவின் வெப்பநிலை டேஷ் வரை உயர்கிறது. ஆன்சர் நாற்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ். மாஞ்சாரல் என்ற இடியுடன் கூடிய மழையுடன் எந்த கடற்கரை பகுதிகளில் விளையும் மாங்காய்கள் விரைவில் முதிர்வதற்கு உதவுகின்றன? ஆன்சர் கேரளா மற்றும் கர்நாடகா. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வடமேற்கு திசையிலிருந்து வீசும் தலக்காற்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் தென்மேற்கு பருவக்காற்று காலம். மோசின்ராம் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? ஆன்சர் மேகாலயா. இந்தியாவில் ஆண்டு சராசரி மழை அளவு டேஷ் சென்டிமீட்டர். ஆன்சர் நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர். ரப்பர், எபோனி, சிடார் போன்ற மரங்கள் காணப்படும் காடு எது? ஆன்சர் அயன மண்டல பசுமை மாறா காடுகள். இந்தியாவில் யுனெஸ்கோவின் மனித மற்றும் உயிர்கோள காப்பக திட்டத்தின் கீழ் செயல்படும் உயிர்கோள காப்பகங்கள் எத்தனை? ஆன்சர் பதினொன்று. அயன மண்டல இலை உதிர் காடுகளின் ஆண்டு சராசரி வெப்பநிலை எவ்வளவு? ஆன்சர் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். மாங்க்ரோவ் காடுகள் என அழைக்கப்படும் காடு எது? ஆன்சர் ஓத அலை காடுகள். உலகில் எத்தனை வகையான வனவிலங்கு உயிரினங்கள் உள்ளன? ஆன்சர் ஒன்று புள்ளி ஐந்து மில்லியன். இந்திய வனவிலங்கு வாரியம் அமைக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்தியாவில் எத்தனை தேசிய பூங்காக்கள் உள்ளன? ஆன்சர் நூற்றி ரெண்டு. இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றிய ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. இந்தியாவில் எத்தனை வனவிலங்குகள் சரணாலயங்கள் உள்ளன? ஆன்சர் ஐநூற்றி பதினைந்து. இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? ஆன்சர் பதினெட்டு. புவிப்பரப்பிலிருந்து உயரச் செல்ல செல்ல வளிமண்டலத்தில் ஒவ்வொரு ஆயிரம் மீட்டர் உயரத்திற்கும் டேஷ் என்ற அளவில் வெப்பநிலை குறைகிறது. ஆன்சர் ஆறு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ். வளிமண்டலத்தின் உயர் அடுக்குகளில் குறுகிய பகுதிகளில் வேகமாக நகரும் காற்று எது? ஆன்சர் ஜெட் காற்று. மான்சூன் என்ற சொல் மவுன்சிம் என்ற டேஷ் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் அரபு. பொறுத்துக. குளிர்காலம் ஜனவரி முதல் பிப்ரவரி வரை. கோடைக்காலம் மார்ச் முதல் மே வரை. தென்மேற்கு பருவக்காற்று காலம் ஜூன் முதல் செப்டம்பர் வரை. வடகிழக்கு பருவக்காற்று காலம் அக்டோபர் முதல் டிசம்பர் வரை. பூமியிலேயே வறண்ட பாலைவனம் எது? ஆன்சர் அட்டகாமா பாலைவனம்.
குளிர் பருவம் டேஷ் பயிரிடலுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஆன்சர் கோதுமை. புலி பாதுகாப்பு திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு.